வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவளியுங்கள், ஊக்கப்படுத்துங்கள். நேற்றைய தினம் டிசம்பர் பதினைந்து. இந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கிறது. ஒன்று, அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்த சில மணி நேரத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தன்னை முழுமையாக விலகிக் கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு நீண்ட அறிக்கை வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டார். மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு அவருடைய மறைவிற்கு தமிழக அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அடுத்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரும். அது தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணுவாங்க. இந்த இடைத்தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிடும், யார் வெல்வார்கள் அப்படின்னு தொடர்ந்து அடுத்தடுத்த செய்திகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நேற்று பதினைந்தாம் தேதி நடைபெற்ற அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம், எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார், C V Shanmugam, S P Velumani, K P Munusamy, Sellur Raju இவங்கெல்லாம் எப்படி கொந்தளித்தார்கள் அப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் சிறிய தொகுப்பாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பதினாறு தீர்மானங்கள் பொதுக்குழு கூட்டத்தில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் ஒரு தீர்மானமாகவே இந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் போட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒருமனதாக அவருக்கு போதுமான அதிகாரத்தோட அவர்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தோட அந்த பலத்தோட அதிமுகனுடைய பொதுச் செயலாளருக்கு பெரிய குரல் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிகமாக ஒலித்ததை நாம் பார்க்க முடிகிறது. சி வி சண்முகம் அவர்கள் கொந்தளிச்சிட்டார். எங்களுக்கு வந்து எங்களுக்கு இணை ஈடு இணையே யாரும் கிடையாதுங்க. அதிமுகவில் எங்களை மிஞ்சி எங்களை வெல்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், எங்களை மீறி யாரும் வெற்றி பெற முடியாது. இது வந்து குடும்ப ஆட்சி கிடையாது. நீங்கள் பண்ணுற மாதிரி திமுக பண்ணுற மாதிரி ஊழல் ஆட்சியோ இல்லை வந்து மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய நீங்கள் இதுவரைக்கும் எதுவுமே செய்யாத ஒரு ஆட்சியாக, ஊழல் ஆட்சியாக, ஊழல் மலிந்து இருக்கக்கூடிய ஆட்சியாக திமுக அரசு இன்னைக்கு ஆட்சி புரிகிறாங்க. நாங்கள் அப்படி கிடையாதுங்க. அதிமுக அம்மா வழியில் வந்திருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் வழிகாட்டத்தோடு நாங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். எங்களை மிஞ்சி யாரும் கிடையாது. அதிமுகவில் ஏதோ சலசலப்பு இருக்குதாமே, அதிமுகவில் உட்கட்சி பூசல் இருக்கிறதாமே, அதிமுகவில் பல பிரச்சனைகள் உட்கட்சி பூசல் வெடித்து சிறந்தது சிதறதாமே, அது யார் சொன்னது? இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் கூடியிருக்கிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் இங்கே கூடியிருக்கிறோம். இதுலேருந்து தெரியலையா நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ பலம் வாய்ந்தவராக எடப்பாடி பழனிசாமி அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்புலமாக அவருக்கு ஒருமித்த குரல் கொடுக்குற வகையில் நாங்கள் எவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம் பார்த்தியா அப்படின்னு பயங்கரமாக கொந்தளித்து பேசியிருக்கக்கூடிய சி வி சண்முகம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி வேலுமணி, நம்ம கட்சியை வந்து பலமாக இருக்கிறோம், அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நம்ம வந்து அடுத்து அவர் தான் மீண்டும் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் முதலமைச்சராக வர வேண்டும், அப்படி அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், நம்ம ஒற்றுமையாக எல்லோரும் எந்த விதமான சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக நம்ம உழைத்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க வச்சு அவரை முதலமைச்சர் கட்டிலில் அமர்த்துவது தான் நம்முடைய மிகப்பெரிய கடமை அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்கள், திமுக வந்து கவிழ போகக்கூடிய, கடல்ல கவிழ போகக்கூடிய ஒரு கப்பலுங்க. திமுகவில் எத்தனை கட்சிகள் கூட்டணி இருந்தாலும் அந்த கட்சிகளெல்லாம் எல்லாரும் சேர்ந்து திமுகன்ற கப்பலோடு சேர்ந்து கவிழ போகிறாங்க, இது உறுதி. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நாங்கள் ஆட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க போகிறோம், திமுக ஒருபோதும் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதே இல்லை அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா கே பி முனிசாமி அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் திண்ண பிரச்சாரம் பண்ணுங்க, அதிமுகனுடைய ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு வாக்காளர்கள் இடத்துலையும் போயிட்டு அவங்க கூட உட்காந்து பேசி மணிக்கணக்கில் செலவு பண்ணி நீங்கள் போயிட்டு திண்ண பிரச்சாரம் பண்ணுங்க, இதுதான் வந்து நமக்கு கட்சிக்கு பலம் வாய்ந்த ஒரு பெரிய ஒரு பரபரப்பை நிரூபக்கூடிய, தொண்டர்கள் பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் நம்ம செயலாற்ற வேண்டும். ஒருவேளை பொறுப்பாளர்களுக்கு போதுமான பொருளாதார வசதி, பண வசதி எதுவுமே இல்லைன்னா கடன் வாங்கியாவது செய்யுங்கப்பா, அதிமுகன்ற ஒரு பெரிய இயக்கத்தை கட்டி காக்கணும் அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கியாவது நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு கே பி முனிசாமி வந்து பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். அவருடைய குரலில் அவருடைய செய்தியை வந்து தொண்டர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்ககிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் அக்கத்தில் பத்து வட்டிக்கு இருபது வட்டிக்கு நீ கடன் வாங்கியாவது செய்யுங்கப்பா, திண்ண பிரச்சாரம் பண்ணுங்கப்பான்னு கே பி முனிசாமியுடைய ஒரு பெரிய குரல் அங்கே உயர்த்தி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு பல்வேறு கண்டனங்கள், மாநில அரசுக்கு பல கண்டனங்கள் தெரிவித்து ஊழலாட்சி, பல்வேறு இடங்களில் விலைவாசி உயர்ந்திருக்கிறது, அந்த புயலில் எந்த மக்களுக்கு செய்யலை, இந்த புயலில் எந்த மக்களுக்கு செய்யலை, நீ எந்த ஆதர் எந்த மக்களுடைய ம மனங்களில் அவர்களை தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காத ஒரே அரசு இந்த திமுக அரசு தான் அப்படின்னு திமுகவை நேரடியாக கண்டனங்களை தெரிவித்து பேசியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை வலியுறுத்தி பேசுகிறார். அவர்கள் நல்ல கருத்துக்களையும் மத்திய அரசை வலியுறுத்தி பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமி திமுகவை கண்டன குரலாக எழுப்புகின்ற எடப்பாடி பழனிசாமி பாஜக அரசை, அதாவது மா மத்திய அரசை ஒருபோதும் நேரடியாக விமர்சனங்களாக வைக்காமல் வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த வலியுறுத்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சூசகமாக, ஒரு மென்மையாக, ஒரு சாதாரணமாக எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துகிறாரா? இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பதினாறு தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. இந்த பதினாறு தீர்மானங்களும் அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. இது வழக்கமாக சட்டமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து தீர்மானமாக போட்டு ஒரு பொதுக்குழு ஒரு வழக்கமாக தேர்தல் ஆணையம் வந்து வருடத்திற்கு இரண்டு செயற்குழு கூட்டமும் ஒரு பொதுக்குழு கூட்டமும் நடத்தணும். அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. இதனால் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கிற மாதிரி இந்த பதினாறு தீர்மானங்கள் இந்த பதினாறு தீர்மானங்கள் சொல்கின்ற அளவில் பெரிய அளவில் எதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தாலும் மாநில அரசை கடுமையாக நேரடியாக கண்டனம் விடுத்து பேசியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில அரசை கண்டனம் தெரிவித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை வலியுறுத்துகிறேன், மாநில அரசுக்கு கண்டனம், மத்திய அரசுக்கு வலியுறுத்தல். இந்த வார்த்தை ஜாலம் வந்து எதை குறிக்கிறது? எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவருடைய பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் போட்டாலும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் முன்னாள் அமைச்சர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது, உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டத்தில் இத்தனை ப மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடிக்கு எதிராக குரல் கொடுக்க போகிறார்கள், பிரிந்திருக்கிறவர்களை கட்சியிலிருந்து நீக்கியவர்களை ஓ பன்னீர்செல்வம் சசிகலா உள்ளிட்டவர்களை கட்சியில் சேர்க்கணுங்கிற பல குரல் வந்து பல சலசலப்பான குரல் வந்து எதிர்வினையாற்றக்கூடிய குரல் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இருக்கும் அப்படின்னு பல பேர் பேசுனாங்க. அதற்கெல்லாம் இங்கே இடமே இல்லைங்க அப்படிங்கிற வகையில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களை முதற்கொண்டு எடப்பாடி பழனிசாமி வாயை கட்டி போட்டு வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அனைவரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் எடப்பாடி பழனிசாமிங்கிற மிகப்பெரிய ஒரு சக்தியின் பின்புலமாக அனைவரையும் கட்டுக்கோப்புக்குள் வைத்து அந்த பொதுக்குழு கூட்டங்கிறது நடைபெற்று முடிந்திருக்கிறதாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு சின்ன மனக்கசப்பு, சில சலசலப்பு இருக்கத்தான் செய்கிறது. அதை வெளிப்படையாக காட்ட முடியாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சசிகலா அவர்கள் திவாகரனை வைத்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பேசி அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய ஆளுங்களெல்லாம் வந்து நம்ம வந்து இருக்கணும், முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய மாவட்ட செயலாளர்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் சசிகலா அவருடைய ஆதரவில் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் தன் பக்கம் இழுக்கணும், அதிமுக வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும்னு சசிகலா ஒரு பக்கம் முயற்சி பண்ணாங்க. அதற்கெல்லாம் இங்கே வேலை இல்லைங்க, எங்களுக்கு எந்த சலசலப்பும் இல்லை, எங்கள் கட்சியில் எந்த பிரச்சனை பிரிவும் கிடையாது, எந்த சண்டையும் கிடையாது, நாங்கள் தெளிவாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சி வி சண்முகம் ஒரு பக்கம். மீண்டும் திமுக ஆட்சியில் வரக்கூடாது, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோகமாக வெற்றி பெற்று நாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சி வி சண்முகம் அவர் ஐ பீச்சில் பேசுறது தான் மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. இந்த விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இன்னைக்கு வந்து அதிமுகவை நோக்கி ஆதவ் அர்ஜுனா நகர்ந்து வருவாரா, அல்லது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி அதி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவருடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு பக்கம் இது ஒரு பேசுபொருளாக கண்டிப்பாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் போட்டிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மாநில அரசை கண் கண்டித்த அளவுக்கு மத்திய அரசை கண்டிக்காதது ஏன்? மத்திய அரசை வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மென்மையான ஒரு வார்த்தையில, ஒரு சாதாரணமான வார்த்தையில சொல்வதற்கு காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட இன்னும் பதினைந்து பதினேழு மாதங்கள் இருக்கிறது. இந்த பதினைந்து பதினாறு பதினேழு மாதங்கள் இருக்கின்ற இந்த நேரத்தில் கூட்டணி குறித்து எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விரைவில் முடிவெடுக்கணும்னு காலங்கள் இருக்குதுங்க, பொறுத்துருங்க. திமுகவில் பன்னெண்டு கட்சிகளுக்கு மேலே கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அதற்காக அது பலமாக இருந்து இருக்குதுன்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாதுங்க. நாள் நெருங்க நெருங்க, மாதங்கள் கழிய கழிய இன்னும் பதினைந்து பதினாறு மாதங்கள் இருக்கிறது சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. எங்கே வேணாலும் எது வேணாலும் நடக்கும், எந்த கட்சியில் வேணாலும் எப்படி வேணாலும் உடைய வாய்ப்பு இருக்குது. எங்கள் கட்சியில் கூட்டணி வைப்பதற்கு முடிவெடுப்பதற்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் முடிவெடுப்பார். நாட்கள் நெருங்க நெருங்க, மாதங்கள் நெருங்க நெருங்க நிச்சயமாக ஒரு பலமான மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சூசகமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு மறைமுகமான தூதுவாகவும் மறைமுகமாக குரலாகவும் நேற்று நடந்த இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில் ஜெயக்குமார் கிட்ட கேட்டபோது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார், ஏங்க அதெல்லாம் வந்து பழைய கதைங்க, ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டேங்க. அது என்ன சொன்னாங்க, பாஜகவுடன் இனிமே கூட்டணி கிடையாது, எக்காலத்தில் இன்றையும் கிடையாது, எக்காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா? அது மீண்டும் மீண்டும் ஏங்க கேட்குறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கன்னு அவர் சாதாரணமாக செய்தியாளர்களுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் அவர் நழுவிட்டார். ஆனால் மத்திய அரசை வலியுறுத்துறேன்னு சொல்லிட்டு மாநில அரசை கண்டனம் தெரிவித்து இருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் எதை நோக்கி அதிமுக நகர்கிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் போட்டிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு இது வலுவானதா, அதிமுகவுக்கு இது நல்லதா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் அதிமுகவில் ஆதவ் அர்ஜுனா வந்து இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடன் ஆதவ் அர்ஜுனா இணைவாருன்னு சொல்கிறாங்க. எது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.